வேத புஸ்தகத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முதல் மூன்று வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு எரிகோவில் பிரவேசித்து அந்த வழியாக நடந்து போகையில் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த சகேயு எனப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். இயேசு எப்படிப்பட்டவர் அவரை அறிந்து கொள்ளணும். எல்லாரும் சொல்றாங்களே இயேசு இயேசுன்னு, அவர் அற்புதம் செய்கிறாரு, குருடருக்கு பார்வை கொடுக்கிறாரு, சப்பானியை நடக்க பண்ணுகிறார், ஜனங்களுக்கு அவர் அற்புதம் செய்கிறார், துக்கத்தை எல்லாம் மாற்றுகிறார்னு சொல்றாங்களே, இந்த இயேசுவை நானே பார்க்கணும், அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய செல்வந்தன், பெரிய பதவியில் இருந்த மனிதன், அவனுக்கு ஒரு ஆசை வந்தது. அவரை பார்க்கணுன்னு ஓடி போகிறான். இயேசு அவனை பெயர் சொல்லி கூப்பிட்டு உன் வீட்டில் நான் தங்கணும்னு சொல்லி அவனுக்கு வந்து ஒரு பெரிய ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்தார். அதான் சரித்திரம், அது எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இயேசு எப்படிப்பட்டவர்? நம்மை உண்டாக்கின கடவுள், இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவன் எப்படிப்பட்டவர்? நமக்கு பல நம்பிக்கை இருக்கலாம். ஒருத்தர் சொன்னார், மனுஷன் குரங்குலேருந்து வந்தான். அது உன்னுடைய நம்பிக்கை, அது சரியான நம்பிக்கை இருக்க முடியும். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், அதனால் அதுதான் சரி என்று நம்ப முடியாது. அது அவனுடைய புத்தியிலே வந்தது. ஆனால் மனிதன் தேவனால் விசேஷமாய் சிருஷ்டிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. நான் குரங்கிலிருந்து வரவில்லை, என் தேவனால் விசேஷமாய் சிருஷ்டிக்கப்பட்டவன், உருவாக்கப்பட்டவன், அவருடைய சாயலை உண்டாக்க நான் அதை விசுவாசிக்கிறேன், அதனால சந்தோஷமாக இருக்கிறேன். அப்படி ஒவ்வொருவருக்கும் கடவுளை பற்றிய நம்பிக்கை உண்டு. உலகம் முழுவதிலும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு இனத்திலும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள். ஆனால் எல்லாம் சரியா இருக்குமா? இருக்காது. உண்மையான அந்த தெய்வம் கடவுள் யார்? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் எப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவர்? நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? நமக்கு என்ன செய்வார்? நமக்காக என்ன செய்தார்? ஏதோ அவர் வந்தார், கல்யாணம் பண்ணார், ரெண்டு பொண்டாட்டி கட்டினாரு, அவர் வந்து அப்படி ஆனார் அப்படி ஆனார்னா அதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? கடவுள் என்று சொல்லுகிற எனக்கு என்ன செய்தார்? எனக்காக என்ன செய்தார்? அவர் இப்போ எனக்கு என்ன செய்ய முடியும்? என்கிட்ட அது கொண்டு வா, இது கொண்டு வா, அங்கே வா, இங்கே வா, இந்த பணத்தை கூட அதை கூட கேட்குறாருன்னா எனக்கு என்ன பிரயோஜனம்? நம்முடைய நம்பிக்கையில் கொஞ்சம் ஒரு ஆறுதலாக தெரியும். அது அது முழுமையான விடுதலையும் அல்ல, ஆசீர்வாதம் அல்ல. அவர் என்றால் நம்மோட பேசணும், நம்ம கூட இருக்கணும், நம்ம கூட ஒரு தாயை போல தகப்பனை போல இருக்கணும். அப்போ கடவுள் எப்படிப்பட்டவர் அறிந்து கொள்ள விரும்புகிறார். நீங்க விரும்பணும், என்னை உண்டாக்கின கடவுள் எப்படிப்பட்டவர், இவர் உண்மையா இருக்க முடியுமா? இவரா அவரா இவரா, இதை சொல்றாங்க, அங்க சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க.
அதனால யார் எனக்கு தெரியணும்னு தேடி பாருங்க, நீங்க அறிந்து கொள்ள முடியும். இந்த வேத புஸ்தகத்துல அந்த கடவுள் எப்படிப்பட்டவர் என்று பல காரியம் சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்டது இன்னைக்கு நடக்குதா அதை தான் பார்க்கணும். என்னைக்கோ எழுதி வச்சாங்க, அப்போ சொல்லியிருக்குதையா, அந்த காலத்துல இருந்தே முன்னோர்கள் என்ன தப்பாவை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேசி விதண்டவாதம் பேசி நமக்கு என்ன பிரயோஜனம்? இன்றைக்கு அது நடக்குதா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இயேசு அற்புதம் செய்தார், பேசினார். நீங்கள் இன்னைக்கு பேசுறாரா? இன்னைக்கு அற்புதம் செய்கிறாரா? அதுக்கு தானே இந்த சாட்சிகளை உங்க முன்னால் காண்பிக்கிறோம். இதை மாதிரி ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இருக்கிறது, அனுபவங்கள் இருக்கிறது. அது கற்பனை கிடையாது, அவனுடைய ரியல் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ரியல் உண்மையான அனுபவம் அல்லவா? ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னா அது எப்படி நம்புறதுன்னு சொல்லலாம். ஆயிரங்கள் எல்லா நாடுகளிலும் எங்க போனாலும் நீங்க யோசிக்க வேண்டும். அப்ப இந்த கடவுள் எப்படிப்பட்டவர், இந்த இயேசு எப்படிப்பட்டவர் அறியும் போதுதான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ இயேசு கிறிஸ்து அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதுல ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது அவருக்கு பல பெயர்கள் கொடுக்கப்பட்டது. அதில் ஒன்று சமாதான பிரபு, அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, தி பிரின்ஸ் ஆஃப் பீஸ் என்று அவருக்கு ஒரு பெயர் சொல்லப்படுகிறது. கடவுளுக்கு பல பெயர்களை வேதத்தில் பார்க்க முடியும். அவர் சமாதானத்தின் தேவன், காட் ஆஃப் பீஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் பதினைந்து அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இந்த வசனங்களிலெல்லாம் சமாதானத்தின் தேவன், வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், நம்மை சிருஷ்டித்த தேவனுக்கு ஒரு பெயர் சமாதானத்தின் தேவன் என்பதாய் சொல்லப்படுகிறது. அந்த தேவன் இந்த உலகத்தில் மனிதனாய் அவதரித்தார். ஒளியாயிருக்கிறவர், வார்த்தையாயிருக்கிறவர், மனிதரால் பார்க்க முடியாத ஒரு தேவன் மனிதர்களை சந்திக்க ஒரு ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் அவர் இறங்கினார். அவருடைய தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்பட்டார். அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர்களில் ஒன்று சமாதான பிரபு, பிரின்ஸ் ஆஃப் பீஸ், சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபுவாக உலகத்தில் வந்தார். எதற்காக? ஏன்னா மனிதனுக்குள்ளே சமாதானம் இல்லை. சமாதானம் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் தான் இன்றைக்கு அதிகம். இன்னைக்கு உங்களுடைய உள்ளத்துல சமாதானம் இருக்குதா யோசித்து பாருங்க. மெய்யான சமாதானம், அதாவது உண்மையான சமாதானம், தெய்வீக சமாதானம் இருக்குதான்னு யோசித்து பாருங்க. இயேசு ஒரு காரியம் சொன்னார். இயேசுவை போல இப்படி ஒரு வார்த்தை யாரும் சொன்னது இல்லை, சொல்லவும் முடியாது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் கொடுப்பது இல்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்கிறாங்களா?
எத்தனையோ அவதாரங்களை குறித்து கேள்விப்படுறோமே, மனிதர்கள் மேல அக்கறையோட கூட மனிதர்களை பார்த்து இப்படி சொன்ன ஒரு கடவுளை நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க யோசிங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் பிள்ளைகளே, என்னுடைய சமாதானத்தை தர. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கடவுள், நான் வானத்தை பூமி உண்டாக்கின தேவன், எனக்குள் இருப்பது தேவ சமாதானம், டிவைன் பீஸ். அந்த சமாதானத்தை உங்களுக்கு நான் தருகிறேன். அந்த சமாதானம் என்ன? உலகம் கொடுக்கிற பிரகாரம் கொடுப்பதில்லை. உலகத்தில் ஒரு சமாதானம் சொல்லுவாங்க, எப்போ ஒரு வெற்றி வந்துட்டா ஒரு சமாதானம் வரும், அப்புறம் வந்து ஒரு வியாபாரத்தில் லாபம் வந்துட்டா ஒரு சமாதானம் வரும், ஒரு நன்மையை பார்த்துட்டா சமாதானம் வரும். அது என்னைக்கு நிலைச்சிருக்குமா? மறுபடியும் தோல்வி வரும், மறுபடியும் நஷ்டம் வரும், இழப்பு வரும், அப்போ எல்லாம் போயிடும், பாதிக்கப்பட்டு விடும். அது நிலையான சமாதானம் அல்ல. நீ குடிகாரங்கள், போதை மருத்துவங்களை பயன்படுத்தினவங்களை கேளுங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு குடிக்கிற ஐயா, நிம்மதியே இல்லை. கோடிக்கணக்கான பேர் குடிக்கிறாங்க, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை என்று. அதான் இன்னைக்கு சமுதாயத்தில் பார்க்கிறோம். அவன் குடிச்சிட்டா சமாதானம் வந்துருமா? போதை இருக்க வரைக்கும் அந்த துக்கத்தை மறந்து போய் மனநிலை பாதிக்கப்பட்ட மயக்கத்தில் இருக்கிறான், அவ்வளோதான். மயக்கம் தெளிஞ்சு நார்மலுக்கு வந்தோன்னா மறுபடியும் துக்கம், கவலை. அப்போ அது நிரந்தரமான சமாதானத்தை உலகத்தில் எதுவும் தர முடியாது. அதனால் தான் இயேசு சொல்லுகிறார், நான் கொடுக்கிற சமாதானம் நிரந்தர சமாதானம். நம்மை சுற்றிலும் பாடுகள், பிரச்சனை, வேதனை, நெருக்கம், எத்தனை உபத்திரவங்கள் வந்தாலும் ஆண்டவர் கொடுக்கிற சமாதானத்தை பாதிக்கவே முடியாது. டிவைன் பீஸ் என்பது எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் பாதிக்காது. இப்ப நீங்க பாக்குறீங்களே, என்னை பற்றி என்னெல்லாம் பேசுறான், வீடியோவில் பேசுறான், திட்டுறான், ஏசுறான், அது மாதிரி நிறைய காரியம் நடக்குது. பொய்யான குற்றச்சாட்டு சொல்றான், கேவலமாலாம் பேசுறான். இதெல்லாம் கேள்விப்படும் போது நான் சோர்ந்துருவேன், நான் பயந்துருவேன், கலங்கி. ஆனால் ஒன்றுமே என் உள்ளத்தை பாதிக்கிறதே இல்லை. எப்பவுமே உள்ள சமாதானமாக இருக்கு. யார் என்ன பேசுனா நமக்கு என்ன, யார் என்ன திட்டுனா நமக்கு என்ன, ஐயோ இப்படி பேசுறான்னு அப்படி பேசுறான்னு இல்லாத பொல்லாத பேசுறான் சோர்ந்து போக இல்லை. எனக்கு ஆண்டவர் கொடுத்த சமாதானம் நிரந்தரமானது, எதுவும் என்னை பாதிக்காது. எத்தனை பேர் என்ன பேசினாலும் சொன்னாலும் என் உள்ளத்தின் சமாதானம் பாதிக்காது. ஏன்னா அது தேவ சமாதானம். எதுவுமே நம்மை பாதிக்காத எப்பொழுதும் நமக்குள்ள நிம்மதி, ஆத்ம அமைதி. படுத்தா நிம்மதியை தூங்குறேன், சந்தோஷமா இருக்கிறேன். யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிவிட்டு போகட்டும், அது என்னை பாதிக்காது. நம்ம உள்ளத்தை, நம்முடைய சமாதானத்தை எதுவுமே பாதிக்காத அளவு கொடுக்கிற சமாதானம் இருக்கிற அதான் தேவ சமாதானம். இருந்தாலும் இல்லாட்டாலும் சமாதானம், தோல்வி வந்தாலும் சமாதானம், உபத்திரவம் வந்தாலும் சமாதானம், ஒரு வியாதி வந்தாலும் சமாதானம், பதஷ்டம் வராத ஒரு சமாதானம். நான் உங்களை போல பாடுள்ள எல்லாமே வரும். என் மனைவிக்கு ரெண்டு மூன்று முறை மரணக்கட்டு வந்தது. டாக்டர்ஸ் வந்து என்னை அவ்வளோதான் சொல்லிட்டாங்க. என் மனைவி பாதிக்கப்பட்டு நானே உட்காந்து மூணு டாக்டர்ஸ் என்கிட்ட உட்காந்து பேசுகிறேன். மூணு நாலு டாக்டர்ஸ் வந்து உங்கள் மனைவிக்கு வந்திருக்கிற வியாதி காரியம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். ஏன் டாக்டர்ன்னு கேட்டேன். என்ன வைரஸ் தாக்குன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல.
அதுக்கு நாங்கள் அதுக்கு அனுப்பியிருக்கிற மேலே அது வந்தால் தான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியும். அவங்க பேசும்போது நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. அப்பவும் என் உள்ளத்தில் கலக்கமும் இல்லை, பயமும் இல்லை, பதஷ்டமும் இல்லை. நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்கள் உங்கள் கடமை செய்யுங்க. அவங்க டாக்டர்ஸ் ஆச்சரியப்படும்படி சுகம் கொடுத்துட்டார். அவங்களே ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஆனால் அது என்னை பாதிக்கலை, என் உள்ளத்தை பாதிக்கலை. அதான் தேவ சமாதானம். என்ன நடந்தாலும் உள்ளத்தை பாதிக்காம எப்பவுமே நிம்மதியாக இருக்குங்க பார்த்தீங்களா? அதுதான் இயேசு தருகிற நிரந்தர சமாதானம். அதை தருகிறேன்னு சொல்றார். அதுக்கு தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார், தேவ சமாதானத்தை கொடுக்க. சரி, நம்முடைய சமாதானத்தை பாதிக்கிற விஷயம் என்ன? அவர் எப்படி எனக்கு சமாதானம் கொடுக்க முடியும்? இன்றைக்கு உங்க உள்ளத்தை சமாதானம் இல்லை, பாதிக்கப்பட்டிருக்குது. நீங்க பாதிக்கப்பட்ட உள்ளத்தோடு தான் இருக்கிறீங்க. ஏன் இந்த பாதிப்பு, சமாதானம் இல்லை தெரியுமா? பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்துல ஐம்பதாவது வசனத்துல இயேசு தன்னை தேடி வந்த ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிறார், மகளே நீ சமாதானத்தோட போ. அவங்க சமாதானம் இல்லாம நிம்மதி இல்லாம இயேசுவை தேடி வந்தாள். அவளுக்கு ஏன் சமாதானம் இல்லை? அவளுடைய சமாதானம் ஏன் பாதிக்கப்பட்டது? இதே லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தேழு முப்பத்தெட்டு வசனத்துல அவள் பாவியான ஒரு பெண், பாவத்திலே வாழ்ந்த ஒரு பெண், கண்களின் இச்சையிலும் மாமிச இச்சையிலும் விபச்சாரத்திலே வாழ்ந்த ஒரு பெண், மனம் போல வாழ்ந்த ஒரு பெண். இதுதான் சந்தோஷம், அனுபவிக்கணும் உலகத்தை அனுபவித்து சமாதானத்தை இழந்து விட்டாள். இன்னைக்கு வெளியில சந்தோஷமா காணப்படுவாங்க, ஃப்ரெண்ட்ஸு கூடும்போது குடிக்கிறது வெறிக்கிறது ஜாலியா சந்தோஷமா தெரியும். ஆனா தனியா வீட்டுக்கு போகும்போது நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, தூங்க முடியல. அதனால போதை மாத்திரை, போதை போட்டு தான் மயக்கத்துல தான் தூங்குவது. எவ்வளவு பரிதாபம் பார்த்தீங்களா? இன்னைக்கு அந்த மாதிரி நீங்க கஷ்டப்படுறீங்களா? நிம்மதி.